Hello YouTube family, அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயகர் சதுர்த்தி எல்லாமே நல்லா செலிப்ரேட் பண்ணீங்களா? நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான கொழுக்கட்டை ரெசிபி தாங்க. அதுவும் இந்த கொழுக்கட்டை ரெசிபி ஈஸியாக பண்ணலாம். பச்சரிசியை வச்சு ரொம்ப சிம்பிளாக பண்ணலாம். நான் மசாலா சுண்டலும் சேர்த்து பண்ணியிருக்கேன். ரெண்டு ரெசிபியும் ஷேர் பண்ணுறேன். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அதுவும் இந்த மசாலா சுண்டல் சான்ஸே இல்லைங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். எப்படியும் மூணு நாள் வீட்டில் விநாயகர் வைப்போம் இல்லையா, இந்த மாதிரி விதவிதமாக பிரசாதம் செஞ்சு அசத்திடுங்க. நமக்கும் வேலை சிம்பிளாக முடிஞ்சிரும், விநாயகருக்கும் ஒரு சூப்பரான பிரசாதம் ரெடி பண்ணிடலாங்க. மசாலா சுண்டல் பண்ணுறக்காக நான் வெள்ளை சுண்டல் எடுத்திருக்கேன். வெள்ளை சுண்டலை ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா உப்பி வந்துடும். தோல் உரியிற வரைக்கும் அது ஊறணும். அப்போ தான் சுண்டல் வந்து நல்லா ஃப்ளஃபியாக வரும். சுண்டலுக்கு நல்லா தண்ணியை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ரெண்டு கப் மட்டும் தண்ணி ஊற்றுங்க. இது கூட மஞ்சத்தூள், நல்லா வேகிறக்காக ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா சுண்டலோட உப்பு லைட்டாக மிக்ஸ் ஆகிடும். நம்ம தாளிப்புக்கும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு மூணு விசில் மட்டும் விட்டுட்டு கடாய் வச்சிடுங்க. கடாயில் எண்ணெய் சேர்த்திட்டு மசாலாக்காக கொத்தமல்லி, பச்சை மிளகா பச்சை மிளகா வந்து மூணு நாலு சேர்த்துங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துங்க. நல்ல ஃப்ளேவராக சூப்பராக இருக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்திருக்கேன். இஞ்சியை குட்டி குட்டியாக நறுக்கி போடுங்க. ஈவனாக எல்லா பக்கமும் வெந்துடும். தண்ணி எதுவும் ஊற்றாமல் நல்லா கொர கொரன்னு அரைச்சிருங்க. எண்ணெய் ஊற்றி ஜீரகம் மட்டும் போடுங்க. கடுகெல்லாம் சேர்த்த வேண்டாம், ஏன்னா நம்ம நெய்வேத்தியம் பண்ண போகிறோம் இல்லையா. நல்லா கிளறி விடுங்க. பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் போடுறதுனால நமக்கு டைஜஷனுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சுண்டல் பாருங்கள் சூப்பராக வெந்துருச்சு. துருவன தேங்காய் அவ்வளோதாங்க. ஒரே ஒரு ஸ்பூன் உப்பு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வேக வச்ச சுண்டல் இருக்குல்ல, ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. நல்லா வடிகட்டிட்டு அந்த மசாலா கூட போட்டு நீங்கள் கலக்கும் போது வாசனை வரும் பாருங்க, சும்மா கம கமன்னு இருக்குங்க. இந்த மாதிரி சுண்டல் ரெசிபியெல்லாம் பண்ணுறதுக்கு வெறும் அஞ்சே நிமிஷம் போதும். நார்மலாக சுண்டல் செய்கிறோம்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்களேன். வீட்டில் இருக்கிறவங்களாம் என்ஜாய் பண்ணுவாங்க, விநாயகருக்கும் ரொம்ப குஷியாக இருக்கும். நல்லா கலந்து மட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் விட்டுட்டிங்கன்னா போதுங்க. மசாலா ஈவனாக எல்லா பக்கமுமே பிரிஞ்சு வீடு ஃபுல்லாக கம கமன்ட்டு இருக்கும். கடைசியாக ஒரே ஒரு லெமனை மட்டும் நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. அதில் இருக்கிற சீடு விழுந்துச்சுன்னா மட்டும் எடுத்து போட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுட்டு எடுத்து சுட சுட பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் டேஸ்ட்டே பார்க்க வேண்டாம். நெய்வேத்தியம் முடிச்சதுக்கப்புறம் எடுத்து பாருங்களேன், சூப்பராக இருக்கும். அடுத்தது அரிசி மோதக். என்னதான் விதவிதமாக ரெசிபி பண்ணாலும் அவருக்கு வந்து கொலக்கட்டை ரொம்ப இஷ்டம் இல்லையா. ரெண்டு கப் பச்சரிசி, ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் வந்து கடலைப்பருப்பு, இது எல்லாத்தையுமே நல்லா கழுவி வெறும் அஞ்சே நிமிஷம் மட்டும் ஊற வைங்க. அதுக்கப்புறம் ஒரு துணிக்கு மாற்றி தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா தொடச்சி எடுத்துருங்க. இந்த ரெசிபி கண்டிப்பாக விநாயகருக்கு ரொம்ப பிடிக்குங்க. கொலக்கட்டை ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக ஈஸியாக பண்ணலாம். நல்லா தண்ணியெல்லாம் இல்லாமல் தொடச்சிட்டு கையில் தொட்டு பாருங்க, ஒட்டணும். அந்த பதம் வந்தோடனே மிக்சியில் போட்டு நல்ல பவுடர் ஃபார்முக்கு அரைச்சிருங்க.
தண்ணியே சுத்தமாக இருக்கக்கூடாது. இந்த ரெசிபி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டு நாள் வரைக்கும் நீங்கள் வெளியில் வச்சா கெடவே கெடாதுங்க. ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் வந்து வெல்லம் எடுத்திருக்கேன்.
இந்த கொழுக்கட்டை பண்றதுக்கு நானூறு கிராம் வெல்லம் போதும். ரெண்டு டு மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
ரெண்டே ரெண்டு டம்ளர் மட்டும் தண்ணி போதும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டுக்கு இந்த அளவே ரொம்ப அதிகம்தான்.
தண்ணி உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா ஒரே ஒரு டம்ளர்.
டம்ளர் மட்டும் எச்சா சேர்த்திக்கோங்க. ஏன்னா பச்சரிசி ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி கிடைக்கும். ஒரு சில இடத்துல அது சீக்கிரமாக வெந்துடும், ஒரு சில இடத்துல லேட்டாக வேகும். தண்ணி மட்டும் ஒரு அரை டம்ளர் முன்ன பின்ன ஆகுங்க. நல்லா வெல்லத்தை போட்டு கரைச்சிக்கோங்க. நான் கல் மண் இல்லாத வெல்லமாக சுத்தமாக இருக்கிறதா பார்த்து தான் வாங்கியிருக்கேன். நீங்களும் அதே மாதிரி பார்த்து வாங்கினீங்கன்னா வடிகட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் கல்லுப்பு போடுங்க. நல்ல டஸ்டெல்லாம் இருந்தாலும் க்ளீன் ஆகிடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நல்லா அந்த வெள்ளை தண்ணி கொதிக்கும் போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அரிசி மாவு, அதையும் உள்ளே போட்டு நல்லா கிளறிடுங்க. வெல்லம் தண்ணியிலேயே அரிசி நல்லா கொதிச்சு வெந்து கிடைக்குங்க. பார்க்கவும் ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே இது நல்லா கெட்டித்தன்மையாயிடும். பச்சரிசி வந்து நல்லா கிளறி கிளறி விடுங்க. பார்க்கறக்கும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குங்க. நல்லா கீழேருந்து மேலே, மேலேருந்து கீழேன்னு நல்லா கிளறி விட்டிங்கன்னா அடி பிடிக்காம சூப்பராக இருக்கும். இதை அப்படியே வந்து ஒரு இருபது நிமிஷம் மூடி வச்சிருங்க. அந்த சூட்லேயே வந்து நல்லா வெந்து வந்துடும். நைன்ட்டி பர்சன்ட் ஆறுனதுக்கப்புறம் ஒரு முழு தேங்காவை நான் சேர்த்திருக்கேன். தேங்காய் சேர்த்தும் போது சூப்பராக இருக்குங்க. அது துருவி சேர்த்துனா இதை விட சூப்பராக இருக்கும். டைம் இல்லைன்னா மிக்சரில் ஒரு பல்ஸ் மோடில் சுற்றிட்டு அந்த அரிசி மாவு கூட சேர்த்திக்கோங்க. ஆனால் நைன்ட்டி பர்சன்ட் அரிசி ஆறுனதுக்கப்புறம் தான் தேங்காய் துருவலை சேர்த்தணும். இப்போ உங்ககிட்ட இருக்கிற மோத்த கச்சு அப்படி இல்லைன்னா கொலக்கட்டை மாதிரி கையில் பிடிச்சி கூட நம்ம பண்ணலாம். கொஞ்சமாக கையில் நெய் தடவிக்கோங்க. ஏன்னா நம்ம இதில் நெய்யெல்லாம் எதுவுமே சேர்த்தல. ஏலக்காய் தூள் வேணும்னா சேர்த்திக்கோங்க, நான் சேர்த்தலை. அவ்வளோதாங்க. சூப்பராக சிம்பிளாக வீட்லேயே கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு, மசாலா சுண்டலும் செஞ்சாச்சு. பார்க்க பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் அப்படிதாங்க இருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரெசிபி எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் வீட்டு விநாயகருக்கு என்ன செஞ்சீங்கன்னு சொல்லுங்கள். எப்பவுமே தண்ணி கொதிக்கும் போது அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன பண்ணாலும் உள்ளே வைக்கணுங்க. மோத்தக்கு அதுக்கு முன்னாடி வைக்காதீங்க. இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்கள் மோத்தக்கு எதுவுமே கலையாமல் இன்ஸ்டண்ட்டாக சூப்பராக வெந்து கிடைக்கும். வெறும் அஞ்சே நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சாலே போதுங்க. சும்மா கம கமன்ட்டு இருக்கும். நான் ஃபஸ்ட்டு செட்டில் எடுத்து வச்சுட்டேன். இது செகண்ட் செட்டு. பார்க்கவே பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக அந்த பூர்ணம் ஒன்று ஒன்றா முழுசு முழுசாக பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காம கொலக்கட்டை பிடிக்குங்கிற உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பண்டிகை நாட்களில் தான் பண்ணணுன்ட்டுல சும்மா கூட இந்த ரெசிபியை செய்யலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். Thanks for வாட்சிங். Happy cooking.